ஏழு மகிழ்ச்சி புனித கைகளில் மரவுளி அல்லது குழந்தை சுமந்தவராய் பயணம் செய்து கொண்டிருப்பவராக காட்சிப்படுத்தப்பட்ட வளனார் எப்படி எப்போது மகிழ்ச்சியாயிருந்திருப்பார் அவருடைய புன்னகை காரணம் என்னவாக இருக்கும் அவர்கள் மகிழ்ந்த தருணங்கள் தான் பலனார் வாழ்வில் மகிழ்வான தரணங்கள் ஒன்று வானத்தூதரின் இறைமொழி சூசிக்கு இருந்த மனசஞ்சலம் அகன்றது உலகின் மீட்பர் மெசியா அவர் மரபில் பிறப்பார் என்ற செய்தி அவருக்கு மகிழ்வை தந்தது மத்திய எழுதிய செய்தி அதிகாரம் ஒன்று இறைவசனங்கள் இருபதிலிருந்து இருபத்தி ஒன்று முடியும் ஆண்டோரின் தூதர் அவருக்கு கனவு தோன்றி சூசியை உம் மகனை மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம் எனினும் அவர் கருவுற்றிருப்பது தான் அவருக்கு இயேசு என்று பெயரிடுவேன் என்று அறிவித்தார் இந்த மகிழ்வான செய்தி அவருக்கு மிக்க மகிழ்ச்சி ஏற்படுத்தியது இது கடவுளின் செயல் என்று சூசி அவர்கள் புரிந்து கொண்டார் கடவுளின் திருக்குழந்தைக்கு தந்தையாக இருப்பது எவ்வளவு பெருமைக்குரிய விடயம் சூசை உணர்ந்து கொண்டு இது கடவுளின் அல்லாதாக நடக்கிறது இது கடவுளின் திட்டம் என்பதை அறிந்து வந்தார் ஆயிரக்கணக்கான வருடங்களாய் அந்தவரையும் எதிர்பார்த்தோம் என்று ஒவ்வொரு யூதரும் மிஸ் காத்து கொண்டிருந்தார் தாவிதி அறிவில் என்றென்றும் நிலை பெறும் என்று அனைவரும் இருந்த காலம் அது மிஸ்யாவின் வருகை மிக அண்மையில் உள்ளது என அன்றாடம் தெருவில் யாராவது சொல்லிக் கொண்டு தெரிவதும் நான் தான் மிஸ்யா என்று சில தங்களுக்கு பின் சீட்டர்களை கூட்டிக் கொண்டு அழைந்த அன்றாட வாழ்க்கையில் இருந்தது இப்படிப்பட்ட நேரத்தில் தான் தனக்கு திருமணம் நெச்சிக்க செய்யப்பட்டிருந்த மரியாவின் வழியாக மிஸ்யா வரப்போகிறார் என்ற செய்தி யூசிப்புக்கு தரப்படுகிறது தான் கூடி வாழும் முன்னே கருவுற்றிருப்பது தனக்கு நெருடலாக இருந்தாலும் தன் மனைவியை காட்டிக் கொடுக்காத நீதிமானாக நிற்கின்றார் யோசேப் நெருடல் பயம் கலக்கம் வருத்தம் என்று குழம்பியிருந்த யோசேப்புக்கு மகிழ்வின் செய்தி தரப்படுகிறது தன் வலுமறை பிறக்கும் இயேசுதான் இந்த உலகை மீட்க வந்த நெஸ்யா என்று அந்த மகிழ்ச்சியா செய்தியை அவருக்கு கொடுக்கப்படுகின்றது அந்த மகிழ்ச்சியானது இரட்டிப்பாக மாறுகின்றது அவருக்கு இது புரியாத புதிராக இருந்து நிலை மாறி அவருக்கு சந்தேகம் நீக்கி விளக்கம் கிடைத்ததனால் அவர் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றார் அவர் மனது தத்தளித்த போது அங்கு இதேமொழியானது வானப்பத வழியாக அவருக்கு தெளிவுபடுகின்றார் அவர் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள தீர்மானிக்கின்றார் நமது வாழ்விலே தனது துணையின் மீது உள்ள மனசஞ்சல்கள் அகழும் பொழுது உண்மையான புரிதல் ஏற்படும் பொழுது அங்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கின்றது எங்கள் மனசஞ்சலம் நிருடல் பயம் கலக்கம் வருத்தம் வருத்தம் எங்கள் வாழ்வில் எங்கள் வாழ்வில் வாழ்வில் மகிழ்வை தந்தள்ள